நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
28.12.2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:29.
நல்ல நேரம்
காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 11 மணி முதல் 12 மணி வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:38 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:19 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் பூரட்டாதி மற்றும் உத்தரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு,
கன்னியில் சந்திரன்,
விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் சூரிய பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ளார். 4ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். வியாபாரம் மிகச் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் வியாபாரத்தில் நீங்கள் விரும்பிய வியாபாரத்திற்கான அபிவிருத்திகளை செய்து மகிழக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் அதற்கான முயற்சிகள் நீங்கள் செய்தால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்து அதை மேலும் சிறப்பானதாக மாற்ற உதவும். உங்களது தொழிலில் மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய உங்களது தொழிலில் வேண்டிய மாற்றங்களை அபிவிருத்திகள் செய்ய வேண்டியிருந்தால் அதையும் அனைத்தையும் செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது முன்னேற்றத்திற்காக தொழிலில் எல்லா விதமான முயற்சிகளும் எடுங்கள். கண்டிப்பாக அவை அனைத்தும் சிறப்பான கைகூடக்கூடிய யோகமான தினமாக அமைப்பெறுவீர்கள். எனவே உங்களது முயற்சிகள் உங்களது தொழில் சம்பந்தமாக அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது தந்தை வழி ஆதரவு உங்களுக்கு வழக்கத்தை விட அதிகமாக இருந்து உங்களுக்கு மேலும் மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை அடைய முடியும்.
மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் அனைவரிடமும் நீங்கள் அனுசரித்து பொறுமையுடன் செல்லுங்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் அதன் மூலமாக அனுபவிப்பீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ரெட் மற்றும் மெரூன். மேலும் இன்றைய நிறம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 5. இன்றைய தினம் நீங்கள் பொதுமக்கள் தொடர்பான வியாபாரங்களில் மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் மக்களுடன் கலந்து செய்யும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் தனித்துவமான வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வது தொடர்பான பயண சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. கடந்த கால நினைவுகள் இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமைப்பீர்கள். கடந்த கால நினைவுகள் உங்களை தினம் உங்களது சக்தியை இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இன்றைய தினம் மனதில் அமைதி நிறைந்த ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களது வரவு செலவுகள் அமையும். வரவேண்டிய கடன்கள் அனைத்தும் உங்களுக்கு நிலுவையில் உள்ள அனைத்து கடன்களும் வசூலாகும். மேலும் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். அதற்கான தொகை உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே எதிர்பார்த்திலிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வண்டி வாகனங்களை பழுது நீக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் உங்களது வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு பர்சனலாக தேவைப்படும் சில நூதனமான பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் நேரம் ஒதுக்குவது உங்களுக்கு ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களை மிஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் அவருக்கு நீங்கள் ஒரு இனிமையான கிஃப்டை கொடுத்து அவர்களிடம் நீங்கள் சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் செய்தால் உங்களது திருமண வாழ்விலேயே மிகவும் ஒற்றுமை நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. பெரியவர்களாக இருந்தால் நீங்கள் நல்ல பலன்களை இன்றைய தினம் அடைய வேண்டியிருந்தால் கண்டிப்பாக அந்த ஆசை இருந்தால் நீங்கள் உங்களது கூடுதல் சக்தியை பாசிட்டிவான விஷயங்களில் செயல்படுத்த வேண்டும். இதன் மூலமாக வயது மூத்த பெரியவர்கள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை அடைய முடியும். நேர்மறை எண்ணங்களுடன் பெரியவர்கள் இன்றைய தினம் செயல்படுவது அவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை ஈட்டித்தரும். இன்றைய தினம் உங்களது முதலீடுகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இன்றைய தினம் ஈட்ட முடியும். எனவே பணம் சம்பாதிக்க இப்பொழுது அருமையான தினமாக உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். உங்களது புத்திசாலித்தனமான முதலீடுகள் மூலமாக நீங்கள் நல்ல லாபத்தை பெற முடியும். நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது மிகவும் சிறப்பான நல்ல பலனை தரும். குறிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது வீட்டு குழந்தைகளுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஒதுக்குவது உங்கள் வாழ்வில் சில மகிழ்ச்சியான பொன்னான ஒரு தருணமாக அமைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலமாக நல்ல ஒரு இனிமையான ஒரு சிறந்த நாளாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது திருமண வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த இனிமையான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலம் நன்மை உண்டு. நீங்கள் இன்றைய தினம் எந்த ஒரு பயண வாய்ப்புகளையும் தள்ளிப்படாமல் பயணங்கள் செல்வதற்கு தயாராகுங்கள். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் பயணங்கள் தொடர்பான சிந்தனைகள் உங்கள் மனதில் ஆக்கிரமித்திருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அது குறித்த சிந்தனைகளையே இன்றைய தினம் நீங்கள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனதில் புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பழைய நினைவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களது மனதில் புத்துணர்வை உருவாக்க பழைய நினைவுகளை நீங்கள் அசைப்போடுவது உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் நினைத்து அதை நினைத்து நீங்கள் இன்று உங்களது காரியங்களை தொடங்கும் பொழுதோ அல்லது காரியங்களில் ஈடுபடும் பொழுதோ உங்களுக்கு அதற்கான வைப்ரேஷன் உங்களது பழைய நினைவுகள் மூலமாக கிடைக்கும். உந்து சக்தி உங்களுக்கு மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்கள் நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் பண்ணி பார்த்திருந்தா மீண்டும் முழுமையாக நம்ம வீடியோவை பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.